Hi hello welcome back to WAIN TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னா, கோயம்புத்தூரில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்ட myv3 ads நிறுவனர் வந்து இன்றைக்கி வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எதனால் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, இந்த ஒரு 10-15 நாள் கேப்பில் வந்து என்னென்னலாம் நடந்திருக்குது, myv3 ads மேலே என்னென்ன புகார்லாம் ஆயிருக்குது, என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ஜனவரி 29ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் ரொம்பவே ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு பெரிய பொருள் தான் வந்து இந்த myv3 ads. இதில் வந்து திடீர்னு பல்லாயிரம் மக்கள் கூடினாங்க. என்னென்னா இவங்க வந்து ஒரு ஸ்கீம் ஒன்று கொடுத்துருந்தாங்க. 360 ரூபாலேருந்து 1,21,000 ரூபா வரை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேக்கேஜ் கொடுத்துருந்தாங்க. அதில் எவ்வளோ பணம் செலுத்துகிறாங்களோ அதுக்கேற்க வீடியோ பார்க்குறவங்களுக்கு அமௌண்ட்டாகவும் சேர்த்து விடுவாங்க, மற்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணி சேர்த்து விடுவாங்க. அதுக்கு ஏற்ற வாரம் அமௌண்ட்டு கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து சீட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, கோயம்புத்தூரில் பாமக கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் வந்து போலீஸார்கிட்ட வந்து புகார் அளிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து இந்த நிறுவனம் வந்து ரொம்ப பொய் சொல்கிறாங்க, ராங் கமிட்மெண்ட் கொடுக்குறாங்க, மக்களை ஏமாற்ற போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து ஒரே இடத்துல ஒன்று கூடியிருந்தாங்க. அப்போ வந்து அதாவது பல மாவட்டத்திலேருந்து வந்திருந்தாங்க, பல மாநிலங்கள்லேருந்து வந்திருந்தாங்க. அப்போ அந்த ஆதரவாளர்கள் வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எல்லாமே இவங்க ஆள் கூட்டு வந்து அவங்களோட செட்டப்பில் தான் எல்லாம் பண்ணுறாங்க, ஆனால் உண்மையிலே மக்கள் எல்லாருமே ஏமாந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது தெரிஞ்சுது, உண்மையிலே அவங்க வந்து வந்தது அவங்களோட ஆதரவாளர்கள் தான். உண்மையிலே எங்களுக்கு அமௌண்ட் எல்லாமே வருது, இந்த நிறுவனம் வந்து பொய் கிடையாது, உண்மையாகவே எங்களுக்கு நாங்கள் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த நிறுவனத்து மேலே இருக்கிற புகார் எல்லாமே நீங்கள் வாபஸ் வாங்குங்க, இல்லைன்னா எங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து ரொம்ப கஷ்டப்படும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து இன்டர்வியூவும் கொடுத்துருந்தாங்க. அப்போ அந்த டைமில் வந்து போலீஸார் ஒரு 3 பிரிவில் வந்து myv3 ads மேலே ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, திடீர்னு வந்து அந்த அவ்வளோ இடத்துல பப்ளிக் க்ரௌட் ஆனதுனால, முன்னாடியே எதுவும் இன்ஃபார்ம் பண்ணாமல் க்ரௌட் ஆனதுனால பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு 3 பிரிவில் வந்து வழக்கு பிரிவில் வந்து பண்ணியிருந்தாங்க. கம்ப்ளைண்ட் அதாவது ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. அதை விசாரிக்கிறதுக்காக வந்து சக்தி ஆனந்த் அவர்களை வந்து அழைச்சிருந்தாங்க. அப்போ சக்தி ஆனந்த் அவர்களும் வந்திருந்தாங்க. அது போக வந்து அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் கொடுத்திருந்த வழக்கையும் விசாரிக்கிறதுக்காக அழைப்பு விடுத்திருந்தாங்க. அப்போ வந்து வந்திருந்தாங்க. வந்திருக்கும் போது வந்து இந்த புகாரின் பேரில் ஆஜரான வழக்கறிஞர், அதாவது வந்து myv3 ஆட்ஸுக்கு எதிராக வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து நிறைய கொஸ்டின் எழுப்புறாங்க. அது என்னென்ன கொஸ்டின் அப்படின்னா, நீங்கள் கிட்டத்தட்ட மக்கள்கிட்ட இவ்வளோ அமௌண்ட் வாங்குறீங்க, இதை என்ன பண்ணுறீங்க, அதாவது இவ்வளோ உங்களோட ஆப்பில் வந்து எத்தனை மக்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து சக்தி ஆனந்திட்ட வைக்கிறாங்க.
அப்போ வந்து சக்தி ஆனந்த் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோட ஆப்பை கிட்டத்தட்ட ஒரு 65 லட்சம் பேர்கிட்ட வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதில் கிட்டத்தட்ட 17 லட்சம் பேர்கிட்ட வந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலேயே மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணி நல்ல வருமானம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இந்த வழக்கறிஞர் என்ன கேட்கறன்னா, நீங்கள் 17 லட்சம் பேர்கிட்ட வந்து 1 லட்சம்ன்ற கணக்கு சொல்கிறீங்க, கிட்டத்தட்ட 17,000 கோடி கிட்ட வருது. இந்த அமௌண்ட்டை என்ன பண்ணுறீங்க? இதுக்கான கரெக்டான டேக்ஸ் பேமெண்ட்லாம் கரெக்டாக பே பண்ணுறீங்களா? இந்த அமௌண்ட்டை என்ன பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின் வைக்கிறாங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா MyV3 ஆட்ஸில் இந்த ஒவ்வொரு பேக்கேஜ் இருக்குது நம்மள அதுக்கு ஏற்றவாறு ஆயுர்வேத மெடிசன் வந்து கொடுக்குறாங்களாம். இது வந்து ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருக்குது. இது வந்து எந்த மருத்துவர் வந்து பரிந்துரைத்து மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது போக நீங்கள் எந்த இடத்துல இந்த மெடிக்கல் மாத்திரைலாம் வாங்குறீங்களோ அவங்ககிட்ட கரெக்டான மெடிக்கல் சர்டிஃபிகேட் இருக்கா, அவங்க கரெக்டாக ஜிஎஸ்டிலாம் பே பண்ணுறாங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டினையும் எழுப்பியிருந்தாங்க. இதில் முன்னாள் ஓனர்னு ஒருத்தர் கூடப்பட்டிருக்கு. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயராகவன். விஜயராகவன் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சேர்ந்தவர். இப்போ தான் இவர் வந்து சக்தி ஆனந்த் வந்து சொல்லிட்டு இருக்கிறார், நான் தான் அந்த இதுக்கு ஃபுல்லாகவே ஓனர் அப்படின்ற மாதிரி. அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கிட்டத்தட்ட அந்த குறிப்பிட்ட காலத்தில் 11 தடவைக்கு மேலே மொரிசியாஸ் போயிட்டு வந்திருக்கிறாரு. எதுக்காக போயிருக்கிறாங்க, என்ன ரீசனுக்காக போயிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவங்க எழுப்புறாங்க. அதுக்கப்புறமா அவங்க கேட்குற இன்னொரு கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, நார்மலாக ஒரு பேங்க்லேயே நம்ம வந்து 1 லட்ச ரூபா அப்படின்னு நம்ம கொடுத்தோம்னா நமக்கு வட்டியே வந்து பார்த்தீங்கன்னா மாதம் 700 ரூபா தான் வருது. நீங்கள் கிட்டத்தட்ட 1 லட்சம் 1,26,000 ரூபா கிட்ட வாங்குறீங்க. இதுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட மாதம் 12,000 ரூபா அந்த அதுக்கு மேலேயே வந்து நீங்கள் வந்து பைசா அமௌண்ட் கொடுக்குறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 5 வட்டிக்கு மேலே போகிறதுனால இது வந்து சட்டப்படி குற்றம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினையும் அவங்க கிட்ட வைக்கிறாங்க. வச்சு இந்த கேள்விக்கெல்லாம் அவங்ககிட்ட இந்த நியாயத்தை அவங்க தரப்பில் உள்ள கொஸ்டின் எல்லாம் கேட்குறாங்க. கேட்டு முடிச்சுட்டு வந்து சக்தி ஆனந்த் அவர்கள் வந்து வெளியே பப்ளிக் ப்ரெஸ் மீட்டையும் மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணிட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க வந்து இந்த அமௌண்ட்டை என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் கரெக்டான விளக்கம் கொடுத்துருக்குறேன். அது போக இந்த அமௌண்ட்டெல்லாம் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கும் நான் கரெக்டாக கொடுத்துருக்கேன். என்னோட 84 வகையான ப்ராடக்ட்டுக்கு என்னென்ன லைசன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கான எல்லா டீட்டெயிலுமே நான் கொடுத்துருக்குறேன் அவங்களுக்கு. இது போக அவங்க என்னை எப்போ கூப்பிட்டாலும் நான் வந்து அவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு நான் ரெடியாகவே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போ ரீசெண்டாக என்ன நடந்திருக்குது அப்படின்னா, அவர் வந்து காவல் ஆணையர் ஆஃபீஸ் போயிட்டு அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போயிருக்கிறாரு. அங்கே வந்து அவங்க புகாரையும் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. வச்சுட்டு சரி நாங்கள் அவங்கள்ட்ட என்னன்னு நாங்கள் பேசிடுறோம் அப்படின்ட்டு. அந்த புகாரில் என்ன இருந்தது அப்படின்னா, எங்களை பற்றி நிறைய சமூக வலைத்தளங்கள் மற்றும் மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தப்பான அவதூறான நியூஸ் எல்லாம் வந்து பரப்பிட்டு இருக்காங்க. இதை வந்து நீங்கள் தடுக்கணும். எதுனாலுமே நீங்கள் கோர்ட்டில் ஏதாவது தப்பு இருந்து அப்படின்னா நீங்கள் அது மூலமாக எங்களுக்கு வந்து தண்டனை கொடுங்க. ஆனால் மற்றபடி நீங்கள் யாருமே வந்து அவதூறாக பேசக்கூடாது. அப்படி பேசுனாங்கன்னா அவங்க மேலே வந்து நீங்கள் கண்டிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை ஒன்று வைக்கிறாரு. வச்சோன்னே அதையும் போலீஸ் ஸ்டேஷனில் அப்சர்வ் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சக்தியானந்த் அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் நேராக காவல் ஆணையரை பார்த்து தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அவங்க வர லேட் ஆகும்போது இவங்களுக்குள்ள என்ன ஆகுதுன்னா பேச்சுவார்த்தையில் போயிட்டு இருக்குது. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்ன ஆகுதுன்னா, காத்திருந்து அவங்கள வந்து காத்திருப்பு போராட்டம் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. அதாவது அவங்கள பார்த்து பொறுமையாக நாங்கள் பார்த்து அதுக்கடுத்து தான் போவோம், இல்லை நாங்கள் போராட்டம் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு போன உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, போலீஸார் சைட்லேருந்து சக்தி ஆனந்த் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி அவரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு வந்து இது ரீசெண்டாக நடந்திருக்குது. சக்தி ஆனந்த் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம பார்த்தா தான் தெரியுங்க. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.